பத்தே பத்து சிக்கன் பீஸை வச்சு ஒரு அடிபொலி கேரளா சிக்கன் கறி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து 2 பெரிய வெங்காயம், 10 பல்லு பூண்டு, 2 இன்ச்சு நீளத்தில் ஒரு இஞ்சி பீஸு, 1.5 டேபிள் ஸ்பூன் மீட் மசாலா இல்லாட்டி சிக்கன் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி காஷ்மீர் சில்லி பொடி.
அதுக்கு வந்து பெரிய வெங்காயம் 2 இன்ச்சு நீளத்தில் இஞ்சி பூண்டு 10 பல் போட்டு நல்லா வணக்கிட்டு அதில் மீட் மசாலா 1.5 டேபிள் ஸ்பூன், மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன்.
ரெண்டே ரெண்டு கைப்பிடி தான் இருக்குது சிக்கனு. இந்த வணக்கி வச்சது கூட தேங்காய் பால் ஒரு அரை மூடி தேங்காய் பால் எடுத்து ஊற்றிட்டு அந்த ஜூஸை மட்டும் அந்த தண்ணியை மட்டும் குக்கரில் ஃபஸ்ட்டு போட்டு கறியவும் கிழங்கு 2 கிழங்கையும் போட்டு வெந்துட்டுருக்கும்போது மூடி போட்டு கூட வேக வேண்டாம், சும்மா அது சூடாயிட்டு இருக்கும்போது நம்ம அரைச்சி வச்ச விழுது
அது கூட சேர்த்தி குக்கரில் ஒரு 12 விசிலுக்கு பக்கம் விட்டு வேக வைக்கணும். தேங்காய் பால் தான் இதில் ஹைலைட்டு. கல் உப்பும் சேர்த்திட்டேன். தேங்காய் பால் சேர்த்தும்போது ஒரு ஸ்பெஷலான டேஸ்ட்டு வரும். அது மட்டும் இல்லை, இது ஃப்ரீசரில் இருந்த கறி, நார் நாரான கறியை வந்து எங்கள் பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. பூனைக்கெல்லாம் கொடுத்தது போக ஒரு 10 பீஸு மட்டும் இருந்தது. திடீர்னு அதை வந்து ஒரு நான்வெஜ்ஜு சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசையில் டப்பேன்னு ஒரு கேரளா ஸ்டைலு கறி குக்கரில் 12 விசிலுக்கு அப்புறமேலு அது நல்லா வெந்துருச்சு.
சாதாரண தேங்காய் எண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றணும். நான் வந்து ஒரு ஃப்ளேவருக்கு வேண்டி இந்த ரம்ப இலையும் கருவேப்பிலையும் கொஞ்சம் க்ரஷ் பண்ணி போட்டுட்ருக்கிறேன்.
ரம்ப இலையும் இந்த கருவேப்பிலையும் கொஞ்சம் க்ரஷ் பண்ணி போட்டோம்னா நல்ல சுவாதிஷ்டமான ஒரு கேரளா ஸ்டைலு அடிபொலி சிக்கன் கறி.
இது வந்து நல்ல டேஸ்டியான ஒரு விபவம்.
கருவேப்பிலையில் வந்து ஏதாவது பூச்சி புழு இருக்குதான்னு பார்க்கணும்.
சப்பாத்திக்கும்
ஏன்னா மழை இல்லாததுனால இப்போ நல்ல வெயில் அடிக்கிறதுனால
லஞ்சு கூட சோறுக்கும் பரோட்டா, ப்ரெட்டு இந்த மாதிரி ஐட்டத்துக்கு எல்லாத்துக்கும் சேரும்.
இது ஒற்றை பிடிக்கிற மாதிரி பூச்சிங்க பிடிக்கும்.
இந்த ரம்ப இலை இப்படி தான் நீளமாக இருக்கும்.
மழை பெஞ்சிட்டே இருந்ததுன்னா அந்த பூச்சிங்க எல்லாம் அவ்வளோ இருக்காது.
அது வந்து நல்ல பிரியாணிக்கெல்லாம் நல்ல வாசனை தர்றது.
பயம் இல்லாமல் நம்ம கொஞ்சம் யூஸ் பண்ணலாம்.
சிக்கன் நல்லா தாராளமாக வெந்துருச்சு. நார் நாராக இருந்த இந்த பீஸுகளை வந்து சிக்கன் வாங்கும்போது எலும்போடு சேர்ந்த பீஸை மட்டும்தான் நாங்கள் சாப்பிட்றது.
இந்த கறியும் நல்லா வெந்துருச்சு, கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. தேங்காய் பால் ஊற்றிருக்கிறதுனால நல்ல ஒரு டேஸ்ட்டு.
இந்த நார் மாதிரி இருக்கிற கறிகளை வந்து சாப்பிட மாட்டோம்.
கிழங்கு போடுறது என்னத்தினால அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல ஒரு கிரேவி கிடைக்கிறதுக்காக.
உப்பு சரியாக இருக்குதான்னு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் கூட சேர்த்திட்டு நம்ம டேஸ்ட்டுக்கு நம்ம அவரவர் வீட்டுக்கு தேவையான உப்பும் காரமும் எல்லாம் சேர்த்திட்டு நல்லா சந்தோஷமாக சாப்பிட்லாம்.
வெந்து மசிஞ்சிருச்சுன்னா அது வந்து நல்ல ஒரு கிரேவி கிடைக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து சப்பாத்திக்கு எல்லா வெரைட்டி கூடையும் சாப்பிட்டுக்கலாம்.
இது வந்து பூனைக்கும் அந்த கறிகள் எடுத்து வச்சுட்டு பூனைக்கும் கொடுத்ததோட மிச்சம்தான் ஒரு 2.
அப்படி ஒரு அப்பம் ஆப்பம். பச்சை தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். பச்சை தேங்காய் எண்ணெய்னா சாதாரண தேங்காய் எண்ணெய், கடுகு கூட தாளிக்க வேண்டாம். அதுதான் இதோட ஸ்பெஷலு. எண்ணெயெல்லாம் ரொம்ப ஊற்றி கஷ்டப்பட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை. சாதாரணமாக வணக்கி அதை அரைச்சி சேர்த்தி குக்கரில் விசில் போட்டு வேக வச்சு திரும்ப ஒரு தடவை கூட கொதிக்க அந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமேலு இதை வந்து இது பண்ணணும்.
ஒரு 2 செகண்டு மூடி வைக்கணும். ஏன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து அதுலேயே இருக்கிறதுக்காக. அப்புறம் நம்மளை செய்த சுவாதிஷ்டமான இந்த சிக்கன் கறி வந்து எல்லோரும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.